என் பெயர் அர்ஷத் சைஃப். நான் 3ஆம் வகுப்பு, உடுமலைப்பேட்டை. ஒரு ஊர்ல ஒரு பெரிய பஞ்சம் வந்துருச்சு. அதனால எல்லாரும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்தாங்க. அந்த ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாரு. அந்த பணக்காரரு ரொம்ப நல்லவர். அதனால நம்ம மக்களுக்கு ஏதாச்சும் பண்ணுமே, இப்படி சாப்பாடு இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு நிறைய கொலக்கட்டை செஞ்சு தினமும் ஊருக்கு நடுவில் வச்சிருவாரு. நம்மளுக்கு கிடைக்காம போயிருமோ அப்படின்ட்டு அவசர அவசரமாக நிறைய பேர் அவசர அவசரமாக எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் அது ஒரு சிறுமி மட்டும் பொறுமையாக நிதானமாக எல்லாரும் சாப்பிட்டோம் அப்படின்ட்டு கடைசியாக இருக்கிற கொலக்கட்டையை எடுத்துகிட்டு போகும். அதை பார்த்த பணக்காரரு, நம்ம இந்த சிறுமிக்கு ஏதாச்சும் அன்பளிப்பாக தரணுமே அப்படின்ட்டு கடைசியாக இருக்கிற கொலக்கட்டையில் தங்க காசு வச்சு வச்சிடுறாரு. வச்சதுக்கப்புறம் அதே மாதிரி அந்த சிறுமியும் வந்து வச்சுட்டு அதே மாதிரி அந்த சிறுமியும் எல்லாரும் சாப்பிட்டோம் அப்படின்ட்டு கடைசியாக இருக்கிற கொலக்கட்டையை எடுத்துட்டு போயிடுது. சாப்பிடும்போது அந்த கொலக்கட்டையில் தங்க காசு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லுது, இந்த கொலக்கட்டையில் தங்க காசு இருக்கு அப்படின்ட்டு அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லுது. அதுக்கப்புறம் அவங்க அம்மா சொல்கிறாங்க, இதை அவங்கக்கிட்டேயே போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சிறுமியும் சரின்ட்டு அவங்க அந்த செல்வந்தர்கிட்டயே போய் கொடுக்குது. கொடுக்கும்போது அந்த செல்வந்தர் சொல்கிறாரு, இதை நான் உனக்கு தான் தந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. உன்னோட பொறுமைக்கு தான் தந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது கேட்டோடனே அந்த சிறுமி ரொம்ப சந்தோஷமாயிரா. பொறுமையை வெல்லும், பொறுத்தார் பூமி ஆழ்வார். நன்றி.